விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் seenapuram மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த seenapuram மாட்டுச்சந்தை வார வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு 8:30 மணிக்கு ஆரம்பித்து 1 மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு அதிக அளவில் ஹெச்எஃப் கிடாரி, ஜெர்சி கிடாரி, ஹெச்எஃப் கைக்கறவை மாடு, ஜெர்சி கைக்கறவை மாடுன்னு அதிக அளவில் மாடுகள் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நண்பர்களே, seenapuram மாட்டுச்சந்தை பார்த்திங்கன்னா காலையில் 8:30 மணி ஆகுதுங்க. இப்போ 8:30 மணிக்கு பார்த்திங்கன்னா கன்றுக்குட்டிகள் கிடாரிகள்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே விற்பனைக்காக கொண்டு வந்துட்டுருக்காங்க வியாபாரிகள். ஒரு 10 கன்றுக்குட்டி, 15 கன்றுக்குட்டி இங்கே பாருங்கள், இதெல்லாமே ஹெச்எஃப்ல கொண்டு வந்துட்டுருக்காங்க. இதெல்லாமே கிடாரிகள். இந்த வாரம் கிடாரிகள் வந்து கொஞ்சம் அதிகமாக வந்திருக்குங்க. பெரும் பெரும் கிடாரிகள் அதிகமாக வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம பழனியிலேருந்து ஒரு நண்பர் வந்திருந்தாருங்க, ஒரு அண்ணன் வந்திருந்தார். அவருக்காக நம்ம வந்து கிடாரி விலை பேசிகிட்ருக்கோம், விலை கேட்டுட்ருக்கோங்க. விலை வந்து விலை படியிலைங்க, அதாவது நல்ல கிடேரி, தெளிவான கிடேரிங்க. விலை கேட்டுட்ருக்குங்க. அதாவது அவங்க வந்து இன்னொரு வியாபாரி வந்து ஒரு 42 ரூபாய்க்கு விலை கேட்டு விட்டு போயிட்டார். அதனால் நமக்கு இழுத்து பிடிச்சி சொல்லிகிட்ருக்காருங்க. நண்பர்களே, சீனாபுரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணன் இருக்காருங்க. கிடாரி கொண்டாந்தாருன்னா ஆல் பிளாக்கில் தாங்க கொண்டாடுவார் நிறையா. ஆல் பிளாக்கில் இங்கே பாருங்கள், ஆல் பிளாக்கில் தெளிவாக கொண்டு வருவார். ஒரு 4 கிடேரி கொண்டு வருவார். 4 கிடேரி சீக்கிரமாக விற்பனை பண்ணிட்டு போயிடுவாருங்க. ஏன்னா அந்தளவுக்கு ஆல் பிளாக்கில் கொஞ்சம் லைக் பண்ணுறவங்க லைக் பண்ணுறாங்க இல்லைங்களா. நண்பர்களே, இந்த வாரம் சந்தை பாருங்கள், ஒரு சுறுசுறுப்பு இல்லாமல் பரபரப்பு இல்லாமல் ரொம்ப ஸ்லோவாக தாங்க போணுச்சு. எல்லாமே அப்படியே ஒரு சோர்ந்த மாதிரி தான் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி கிடாரிகள் கன்றுக்குட்டிகள் வந்து விற்பனை கொஞ்சம் கம்மி தாங்க இன்றைக்கி.
ஹலோ வாங்கியலா.
புதுச்சேரிக்கு பார்த்திங்கன்னா ஒரு கைக்கறவை மாடு ஒரு 4 மாடு வேணும்னு வந்திருந்தாங்க. அவங்க வந்து அளவான கைக்கறவையாக இருந்தால் போதும், ரொம்ப அதிக கறவையெல்லாம் வேண்டாம், எங்களுக்கு மேய்ச்சலுக்கு விட்ற மாதிரி வேணும். அதாவது உப்பு காற்று மண், உப்பு மண் இருக்கு இல்லைங்களா, அந்த மண்ணில் வந்து மேய்ச்சலுக்கு விட்ற மாதிரி எங்களுக்கு மாடு வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இந்த வண்டியில் தாங்க ஒரு 3 மாடு நாங்கள் பார்த்துட்ருக்கோம். மாடெல்லாம் எல்லாமே வந்து ஒரு அளவான மாடு தாங்க. அவங்களுக்கு ரொம்ப பெருமாடெல்லாம் கிடையாது, அளவான மாடாக தான் கேட்டாங்க. அண்ணனுக்கு தான் பார்த்துட்ருக்கோங்க. இந்த 3 மாடை கயிறை பிடிச்சிட்டு நாங்கள் விடவே இல்லை, மேலே கேட்டுட்ருக்குறோம். மாடெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 32 ரூபா, 35 ரூபா, 38 ரூபா சொல்லிகிட்டு இருக்காங்க. நாங்கள் விலை பேசிகிட்ருக்கோம். கிடேரியெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த கிடேரி கேட்டவங்க, இந்த கிடேரி கொஞ்சம் நைஸ் தோல் கிடேரிங்க. கைக்கறவை 6 பல்லில் இருந்துச்சு. இது எதனால வேண்டான்னுன்னா கொஞ்சம் வெயில் தாங்காதுங்க, மேய்ச்சலுக்கெல்லாம் விட முடியாது. கொஞ்சம் கெட்டித்தோல் மாடாக இருந்தால் மேய்ச்சலுக்கு விடலாங்க. கறவையும் கொஞ்சம் அதை அனுசரித்து தான் வரும். நண்பர்கள், இந்த 3 மாடுகளும் பார்த்திங்கன்னா இடவெட்டு மாடு தாங்க. அதாவது இப்போ பட்ஜெட் கம்மியில் அவங்க கேட்டாங்க, எங்களுக்கு வந்து மேய்ச்சலுக்கு தான் விடணும், மேய்ச்சலுக்கு விட்டு மேய்க்கிறது தான் எங்களுக்கு அப்படின்னு கேட்டாங்க. அதனால் வந்து நம்ம பட்ஜெட் கம்மியில் தான் பார்த்துட்டு இருந்தோம். அவங்கெல்லாம் சொன்னாங்க 35, 37ன்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் நாங்கள் விலை முடிச்சிட்டோங்க. விலை முடித்து பார்க்க போகிறோம். அடுத்து இந்த மாடு வந்து பழனிக்காரவங்களுக்கு பார்த்தோம். மாடு ரொம்ப வளர்த்தி காலாக இருந்துச்சு, அதனால் எடுக்கலைங்க, அப்புறம் விட்டாச்சு. நம்ம கைக்கறவை மாடு வேணும்னு வரோம்னா பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்து பார்த்து வாங்கணுங்க. மாடு வந்துட்டு நல்ல மாடுகள் வந்து டக்கு டக்குன்னு கை விட்டு போயிடும். நம்ம வந்து ஒரு 1000 2000 நம்ம விலைக்கு கேட்டுக்கிட்டு இருந்தோம்னா பின்னாடியே டக்குன்னு பார்த்திங்கன்னா நல்ல விலை கொடுத்து எடுத்துட்றாங்க. 2000 3000 சேர்த்து எடுத்துட்றாங்க. அதனால் நாங்கள் பார்த்திங்கன்னா இந்த வாரம் ரொம்ப கவனமாக இருந்து ஒரு 3 4 மாடு எடுத்தோங்க பாண்டிச்சேரிக்கு. அது இல்லாமல் இன்றைக்கி பழனிக்கு பார்த்திங்கன்னா 2 கைக்கறவை மாடு சென்னையில் எடுத்தோங்க. அது ஆனால் எங்கள் கையை விட்டு போயிடுச்சு. எதனால் கேட்டிங்கன்னா, ஒன்று வந்து கொஞ்சம் கறவைக்கு குறும்பு பண்ணுச்சு அப்படின்ட்டு அவங்க வேணான்ட்டாங்க. அப்புறம் இன்னொன்று வந்து அவங்க வியாபாரி வந்து விலை கொஞ்சம் கம்மியாக கொடுத்ததுனால அப்புறம் அதையும் வேண்டாம் கொடுத்துருங்க, ரெண்டையும் நான் ஜோடியாக வேறு யாருக்காவது நான் கொடுத்துக்கிறேன், இல்லைன்னா நானே வளர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால் அப்படி வாங்கிட்டார். அதே மாதிரி இந்த வாரம் கிடேரிகளோட விலை நிலவரங்களும் கொஞ்சம் ஒரு மாதிரி சுமாராக தாங்க இருந்துச்சு. அப்புறம் கிடாரிகள் வந்து அந்த அளவுக்கு இந்த வாரம் விற்பனை இல்லைங்க, கொஞ்சம் கம்மியாக தான் போணுச்சு. கிடாரிகளோட வரவு அதிகமாக இருந்துச்சு, ஆனால் விற்பனை வந்து குறைவாக தாங்க இருந்துச்சு. ஏன்னா எல்லாமே வெயில் அதிகமானதுனால கிடாரிகள் வாங்குறதுக்கு மக்கள் வரலை, ஆர்வம் காட்டலை. இந்த வாரம் போன வாரம் சூப்பராக இருந்துச்சு, இந்த வாரம் கம்மியாக தாங்க இருக்குது. கிடாரிகள்லாம் சூப்பர் சூப்பர் கிடாரிகளாக வந்துருந்துச்சுங்க. நல்ல நல்ல கிடாரிகள் தான் வந்துருந்துச்சு. ஆனால் விலை வந்து கொஞ்சம் முன்ன பின்ன அப்படி இப்படி போணுச்சுங்க. அதனால் கொஞ்சம் இன்றைக்கி கிடாரிகள் வந்து தேக்கமாயிருச்சு. அதே மாதிரி கன்றுக்குட்டிகள் வந்து ஓரளவுக்கு சுமாராக போணுச்சுங்க விற்பனை. பாருங்கள், இதெல்லாமே கிடாரிகள் தான். இந்த கிடாரிகள்லாம் பார்த்திங்கன்னா அதாவது முத்துநாயக்கம்பட்டியிலேருந்து கொண்டு வருவாங்க. அப்புறம் சிந்தாமணி கவு மார்க்கெட்லேருந்தும் எடுத்துகிட்டு வருவாங்க. நல்ல ப்ரீடில் நல்ல பல்லு போடாமல் இருக்கும். ஒரு 70 ரூபா வரைக்குமே கிடாரிகள் இங்கே சீனாபுரத்துக்கு வருதுங்க. சிந்தாமணி ப்ரீடு கிடாரி. அதனால் நல்ல ப்ரீடில் வேணும்னாலும் இங்கே வருதுங்க, தாராளமாக இங்கே வந்து எடுத்துக்கலாங்க. நண்பர்கள், இந்த வாரம் சீனாபுரம் சந்தை பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக தாங்க இருந்துச்சு. ரொம்ப ஹைலாம் இல்லை, ரொம்ப ஸ்லோவாக தான் இருந்துச்சு. அதாவது வியாபாரமே இல்லை, ரொம்ப கம்மியாக தாங்க போயிட்டு இருந்துச்சு இன்றைக்கி. நண்பர்களே, இங்கே பாருங்கள், சீனாபுரத்தில் 10:30 மணி ஆகுதுங்க. 10:30 மணிக்கு பாருங்கள் எப்படி ஸ்லோவாக இருக்குன்னு. காடெல்லாம் நிறைய காஞ்சி போச்சுனால கன்றுக்குட்டிகள் வாங்குறதுக்கு ஆர்வம் காட்டலைங்க, கிடாரிகள் வாங்குறதுக்கு ஆர்வம் காட்டலை. வரவு வந்து அதிகமாக இருந்துச்சு, ஆனால் விற்பனை வந்து ஆகவே இல்லைங்க. பாதி வியாபாரிகள் வீட்டுக்கு ஏற்றிட்டு போயிட்டாங்க, பாதி வியாபாரிகள் விலை கட்டுப்படி ஆகாமல் நிற்கிறாங்க. வேணுங்கிறவங்க பார்த்திங்கன்னா இந்த டைமில் வந்து வாங்கிட்டோம்னா கொஞ்சம் விலை அனுசரித்து வாங்கிக்கலாங்க சந்தையில். ஏன்னா கேட்குறதுக்கு அவங்களும் கம்மியில் அனுசரித்து கொடுக்குறேங்கிறாங்க, நம்மளும் வந்து அனுசரித்து நம்ம வாங்கிக்கலாம். அதனால் தாராளமாக இந்த டைமில் எடுக்கலாங்க கன்றுக்குட்டி. வாரம் கைக்கறவை மாடுகள்லாம் கொஞ்சம் விறுவிறுப்பு குறைவு தாங்க. கைக்கறவை மாடுகளும் ஓரளவுக்கு தாங்க விற்பனை ஆணுச்சு விலை.
நண்பர்களே, அண்ணன் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பாண்டிச்சேரியிலேருந்து வராருங்க. அண்ணன் வந்து மாட்டு பண்ணை வச்சுருக்கிறாரு. அவருக்கு வந்து ஒரு அளவான பட்ஜெட்டில் கைக்கறவை மாடு வேணும்னு கேட்டாருங்க. அதனால் இது எல்லா மாடுமே பார்த்தீங்கன்னா பல்லு பாக்கியில் தாங்க எடுத்திருக்கு. எல்லாமே 6 பல்லுல தான் எடுத்திருக்கு. எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 30 ரூபாய்க்கு உள்ளே தாங்க எடுத்திருக்கோம். இந்த ஜெர்சி மாடு, ஹெச்எப் மாடு எல்லாம் 30 ரூபாய்க்கு தான் எடுத்திருக்கோம். இந்த ஹெச்எப் கிராஸ் மட்டும் ஒரு 28 ரூபாய்க்கு எடுத்தோங்க. இந்த ஹெச்எப் மாடு எல்லாமே பல்லு பாக்கியில் தான் இருக்குது. அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா பாண்டிச்சேரிக்கு உப்பு மண்ணாக இருக்கிறனால கொஞ்சம் செட் ஆகிற மாதிரி, வெயிலுக்கு செட் ஆகிற மாதிரி கேட்டிருந்தாருங்க. அதனால் இந்த மாடலை எடுத்திருக்கு. பட்ஜெட் கம்மியில் எடுத்திருக்குங்க. 30 ரூபாய்க்கு உள்ளதாக எடுத்து கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி மாடுகள்லாம் வேணும்னா நீங்கள் தாராளமாக நம்ம சீனாபுரம் மாட்டுச்சந்தைக்கு வந்து சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொண்டீங்கன்னா நல்ல முறையாக வாங்கிக்கலாங்க. அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம்.
அண்ணா, இப்போ எப்படி உங்களுக்கு மாடெல்லாம் எடுத்திருக்கோம்?
அருமையான மாடு, எங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாடு நாலுமே.
ஆ சரி சரிண்ணா சரிண்ணா.
நாங்கள் எதிர்பார்த்து வந்ததை விட நல்ல மாடுங்களே கிடச்சி.
ஆ, ஏன்னா நீங்கள் அவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்கனால நம்ம நம்பி வந்திருக்கீங்க. உங்களுக்கு நல்ல மாடாக அமைஞ்சிக்கிச்சு ஆட்டோமேட்டிக்காக. நம்ம தேடுனதை விட உங்களுக்கு நல்ல மாடாக அமைஞ்சிக்கிச்சு. அங்கே பாருங்கள், நல்ல மாடாகவே அமைஞ்சிக்கிச்சு. அதை மட்டும் மாடு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்லிடுங்க அப்படியே மக்களுக்கு.
இல்லை, மாடு நாங்கள் எதிர்பார்த்ததை விடவே நல்ல மாடு வாங்கி கொடுத்துருக்குறாரு தம்பி. மாடு உங்களுக்கு வேணும்னா சாய்குரு பண்ணையில் நீங்கள் அவர்கிட்ட கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம்.
உங்களுக்கு திருப்தியாக இருக்குல்லண்ணா?
திருப்தியான மாடு எங்களுக்கு.
விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு தகுந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு.
ஆ, பரவாயில்லை.
வண்டி பார்த்தீங்கன்னா அந்த வண்டி மாதிரின்னு கூண்டு வண்டிங்க. ஏன்னா கொஞ்சம் லாங் போகிறதுனால அந்த மாதிரி கூண்டு வண்டி தான் ரெடி பண்ணியிருக்கோம். கிலோமீட்டருக்கு இவ்வளோ வாடகைன்னு பேசிட்டு அனுப்பி விட்றலாங்க. சேஃப்டியாக போயிடும் மாடு. அதே மாதிரி அந்த வண்டியில் அனுப்பி விட்டோம்னா 4 மாடு இருக்குது. வண்டி பெரிய வண்டிங்கிறனால அண்ணன் 3 மாடு தான் எடுத்தார். அப்புறம் இன்னொரு மாடு சேர்த்து எடுத்து 4 மாடாக ஏற்றி அனுப்பிடுவோங்க. நல்லா சேஃப்டியாக போயிடும். அதே மாதிரி சீக்கிரமாகவும் போயிடும்னு வச்சுக்கோங்களேன் அந்த வண்டியில். இதே டாடா ஏஸ் எடுத்தோம்னா கொஞ்சம் வாடகை கம்மியாக வரும்னு பார்த்தோன்னா அது செட் ஆகாதுங்க. இவங்களுக்கு ரொம்ப லேட் ஆயிரும் பாவம். அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக அந்த வண்டியில் போனோம்னா சீக்கிரமாக போயிடும். மாடும் அங்கே போயிட்டு ரெஸ்ட் எடுக்கும். அதனால் அந்த மாதிரி வண்டியில் அனுப்பி விட்லாங்க. இந்த மாதிரி மாடுகள் கிடாரிகள்லாம் வேணும்னா, அதே மாதிரி சினை மாடுகள் வேணும்னாலும் நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. நம்பிக்கையான முறையில் எடுத்து கொடுக்கலாங்க. அண்ணா இந்தாங்கண்ணா. அண்ணா பண்ணைக்கு கொண்டு போயிட்டு நல்ல முறையாக முதல்ல பண்ணுங்கண்ணா. கொண்டு போய் வளர்த்து நல்லா இருங்க. ஓ ஓ ஓ ஓ இதை கொண்டாங்கண்ணா, இதை கொண்டாங்கண்ணா.
நம்ம மாடு
ஆ, இதை ஏற்றுங்கண்ணா. போடா.
ஏறா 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 ஏறா.
ஹை ஹை
ஓ ஓ சரி, பார்த்து பார்த்து ஏறா, அவ்வளோதான்டா.
அண்ணா மேலே ஏறுங்க, மேலே ஏறுங்க, மேலே ஏறுங்க, சும்மா மேலே ஏறுங்க. இதை பிடிங்க. ஹை ஹை அண்ணா, அதை அவருங்கண்ணா. அண்ணா ஹே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏற்றுட்டோம்.
போடு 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 போடு. இந்த பக்கம் வரணும்ல.
எல்லாம் தீனிக்கு பறக்குது.
வயிறு இல்லை, எல்லாமே நாலு மேயிற மாடு தான்.
பின்னாடி ஓட்டுனா, பின்னாடி ஓட்டுனா.
மேயறதுனா இவங்க வெயிலே மேய்ஞ்சுன்னு இருக்க மாட்டாங்க.
ஆ கண்டிப்பாக.
சுற்றி மரம் இருக்கும், கொஞ்ச நேரம் மேய்வாங்க, நிழல்ல போய் ரெஸ்ட். இந்த வரேன் இரு.
போடா அந்த பக்கம். நாளும் போகுமா உள்ள?
ஹே
நீ கை விடு, நீ கை விடு, நீ கை விடு. சரி
போ, என்ன பிடிவாதம் பிடிக்கிறவ? பா பா போ
இல்லை இல்லை இரு வரேன்,
போடா.
போ. ஹே ஹே, அருமை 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 அருமை, அருமையாக இருக்குச்சு. ஹே
கட்டிட்டு வரணும்.
நண்பர்களை, ஏற்றி கட்டியாச்சுங்க. சேஃப்டியாக இருக்குது. வண்டி நல்ல பெரிய வண்டி. மாடு வந்து கரெக்டாக அந்த பக்கம் இந்த பக்கம் ஆடாமல் கரெக்டாக கச்சுன்னு இருக்குது. மாடு சேஃப்டியாக போய்க்குங்க. ஏன்னா பாண்டிச்சேரி போகிறதுனால சேஃப்டியாக போய்க்கும். பாண்டிச்சேரியிலேருந்து ஒரு 40 கிலோமீட்டர் போகுது. அதனால் மாட்டுக்கு அலுங்கல் குலுங்க எதுவும் இருக்காதுங்க, சேஃப்டியாக போயிருங்க.
இங்கே தான் வாங்கிட்டு வந்துடுறேன். நாங்கள் போன.
போடணா.
மாமா சார் இந்தப்பா வண்டி.
நண்பர்கள், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சீனாபுரம் மாட்டு சந்தையில் அண்ணனுக்கு வந்து ஒரு கெடேரி கேட்டிருந்தாருங்க. கெடேரியை வந்து எடுத்திருக்கோம். பல்லு போடாமல் தான் எடுத்திருக்கோங்க. அப்புறம் வந்து கைக்கறவை 2 கேட்டாருங்க. அவருக்கு வந்து கைக்கறவை எடுக்க முடியல இன்றைக்கி. 2 டெஸ்ட்டில் தான் பார்த்தோங்க. அப்புறம் விலை கொஞ்சம் அதிகமாக இருக்கிறனால அதை விட்டாச்சு. கைக்கறவை எடுக்க முடியல. இந்த கெடேரி தான் எடுத்திருக்கோம். நல்ல ப்ரீடில் தான் எடுத்திருக்கோங்க. நல்ல கிளிக்கொம்பு மாதிரி எல்லா பொறுப்புமே இருக்குங்க. எதுவுமே தப்பு இல்லை, அருமையாக இருக்குது. 38,500க்கு எடுத்துச்சு. அப்படி தான் 39,500 எடுத்துச்சுங்க.
9500. 500.
அவங்க 45 ரூபாய்க்கு மேலே 50 ரூபா சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படி இப்படின்னு அனுசரித்து 39,500க்கு எடுத்துச்சு. ஆனால் அப்படியே நீங்கள் 2 வார்த்தை பேசியிருக்கேண்ணா.
பரவாயில்ல, விலையெல்லாம் பரவாயில்ல, சொன்ன மாதிரி எடுத்து கொடுத்துருக்காரு. அது கரெக்ட்.
ப்ரீடு எப்படி இருக்குங்கண்ணா?
ப்ரீடெல்லாம் பிடிச்சிருக்குது, எந்த கழிப்பு சொல்லலை.
யாருமே எந்த ஒரு கழிப்பும் சொல்ல முடியாதுண்ணா.
சந்தையிலேயே நல்லா கன்றுக்குட்டியாக எடுத்து கொடுத்துட்டார், வாங்கிட்டோம்.
நீங்கள் வந்து பழனிலேருந்து வரீங்களா?
பழனிலேருந்து வர்றேன்.
பண்ண வச்சுருக்கீங்களாண்ணா?
மாடு இருக்குது, 10 மாடு இருக்குது.
மாடு இருக்குது, 10 மாடு இருக்குது.
10 மாடு இருக்குது, கன்றுக்குட்டி இருக்குது.
கைக்கறவை தான் 2 கேட்டீங்க, அது நம்மளால் எடுக்க முடியல.
அது விலை சரியில்லை, கொடுத்தாச்சு.
அடுத்த வாரம் பார்த்துக்கலாங்கண்ணா.
அடுத்த வாரம் பார்த்துக்குவோம்.
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.
ரொம்ப நன்றி.
நண்பர்கள், இந்த கிடாரியை பார்த்தீங்கன்னா 42,000 ரூபாய்க்கு விலைக்கு கேட்டு கொடுக்காம நின்ன கிடாரிங்க. நம்ம வந்து 39,500க்கு எடுத்திருக்கோங்க. நல்ல பெருங்கூட்டாக வருங்க, எந்த ஒரு தவறும் இல்லை. நல்ல கிளி கொம்பில் இருக்குது, சூப்பரான கிடாரி, தோல் நைஸ் இருக்குது, நல்ல கறவையில் இருக்குங்க. அதாவது அண்ணன் வந்து கறவைக்குங்கிறனால தாங்க இந்த கிடேரியை நாங்கள் விடாமல் எடுத்தது. அதாவது செனை பண்ணி விற்கிற மாதிரி இருந்தால் கூட இந்த அளவுக்கு எடுத்திருக்க மாட்டோம். கறவைக்கு வச்சுக்கிறனால தாங்க இந்த அளவுக்கு எடுத்திருக்கோம். நல்ல கிடேரிங்க.
இங்கே சிம்பிள் நான் வர போகிறேன்.
நண்பர்களே, அவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல வீடியோக்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டுருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.